இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிக்க ஆசைப்படுற கலைஞர்கள் அதிகமாக தொலைக்காட்சியில் தான் அதிக கவனம் செலுத்திட்டு வராங்க. சன், விஜய், ஜீ தமிழ் போன்ற தொலைக்காட்சிகளில் சீரியல்கள் நடிக்கிற கலைஞர்கள் எல்லாருக்குமே மக்கள்கிட்ட நல்லா பிரபலமாகிட்டாங்க. இதனால் எப்போவுமே மக்களோட கவனத்தில் இருக்க நிறைய விதவிதமான ஃபோட்டோஷூட், ரீல்ஸ் வீடியோக்கள் வெளியிட்டு இன்ஸ்டாவில் ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. இப்போ ஒரு serial நடிகையோட திருமண புகைப்படம் தான் வெளியாகியிருக்கு. அவங்க வேறு யாரும் கிடையாது, சன் டிவியில் தற்பொழுது ஒளிபரப்பாகிட்டு வர லக்ஷ்மி serial புகழ் கீர்த்திக்கு தான் கோலாகலமாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. கீர்த்திக்கு சாய் கிரிஷ் அப்படின்றவ கூட தான் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.